பெரியவா திருடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனை, ஏன் குழந்தை படிக்கிறது இல்லை, நான் சொன்ன பேச்சை கேட்கறது இல்லை, எப்போ பாரு விளையாண்டுட்டு இருக்கு, இதுதான் இல்லைங்களா? இந்த பிரச்சனைக்குரிய எளிமையான தீர்வு மகா பெரியவா கொடுத்தது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் மடத்தில் மகா பெரியவா ஆசீர்வாதம் வழங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பெரிய கியூ வரிசையில் ஒரு அப்பா, அவங்களுடைய பொண்ணு ஒன்று, ஒரு 6 வயசு இருக்கும், கூப்பிட்டுட்டு அவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய முறை வருது. பெரியவா கேட்குறாங்க, அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க, நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் பெரியவா கேட்குறாங்க, என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என் பொண்ணு படிக்க மாட்டேங்கிறா பெரியவா, நான் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஆரம்பிக்கிறார். என்ன பண்ணுறா, பொழுதனைக்கும் விளையாடுறா, படின்னா உட்காந்து படிக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அந்த பொண்ணை பற்றின குறைய சொல்கிறாங்க. உடனே பெரியவா அந்த பிள்ளைகிட்ட அழகாக பேசுகிறாங்க. அந்த குழந்தைய அழகாக பேசுது பெரியவா கிட்ட. ஔவையார் தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கேட்குறாங்க. தெரியும் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை அழகாக சொல்லுது. ஔவையார்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காப்பா, படிக்கிறாப்பா, அவ உட்காந்து படித்தா படிக்கலாம் பெரியவா, ஆனால் படிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா திரும்பி சமாளிக்கிறாரு. உடனே பெரியவா அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறாங்க. இந்த பொண்ணு அவ்வளோ அழகாக எல்லாத்துக்கும் கேட்குற கேள்விக்கெல்லாம் அந்த பிள்ளை அழகாக பதில் சொல்லுது. ஔவையார் என்ன இயற்றிருக்காங்க அப்படின்னு கேட்டோன்னா அந்த பிள்ளை சொல்லுது, ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லுது. ஆத்திச்சூடியில் ஒரு வரி வரும் இல்லையா, அறம் செய்ய விரும்பு. விரும்பி செஞ்சோம்னா தான் நம்ம திரும்ப திரும்ப செய்வோம். நம்ம அப்பா சொல்லி அம்மா சொல்லி இப்படிலாம் செஞ்சோம்னா நம்ம திரும்ப திரும்ப செய்ய மாட்டோம், நமக்கு அது பிடிக்காது. அப்போது நமக்கு படிக்கணும் அப்படிங்கிறது விளையாட்டு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி நம்ம விரும்பி செய்ய ஆரம்பித்தோம்னா நம்மளே படிக்க ஆரம்பிச்சிடும், ரொம்ப எளிமையாயிடும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஔவையார் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய ஞானத்துக்காக விநாயக பெருமானை வழிபட்டாங்க. அவங்க இளமை கோலத்தில் இருந்து விநாயகர் வழிபட்டு முதுமை கோலம் அடைந்து எல்லா ஊரையும் சுற்றி வந்தாங்க. அந்த ஆத்திச்சூடி அப்படிங்கிறதும் இயற்றி நமக்கு ஒரு பொக்கிஷமாக கொடுத்தாங்க இல்லையா? அப்போது விநாயக பெருமானை நம்மளும் வழிபடணும். விநாயக பெருமானுக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்சது விநாயகர் அகவல். ஔவையார் தான் கொடுத்தாங்க விநாயகர் அகவலும். அந்த விநாயகர் அகவலை நம்ம படிக்க படிக்க நமக்கு அறிவு ஞானம் அப்படிங்கிறது தன்னால் வர ஆரம்பிக்கும். அதை நீ ஒரு 10 நிமிஷம் தினமும் உட்காந்து காலையிலையோ இல்லை மாலையிலையோ உனக்கு எப்போ முடியுமோ அப்போ நீ தினமும் படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க. விருப்பத்தோட படி, நீ விருப்பத்தோட படிச்சின்னா உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட படி அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்மளும் அதாங்க சொல்கிறோம். விநாயகர் அகவலை நீங்களும் படிங்க, உங்கள் குழந்தைகளையும் படிக்க வைங்க. கண்டிப்பாக நம்மளுடைய குழந்தைகள் எல்லாருமே படிப்பிலும் சரி, விளையாட்டிலும் சரி, எல்லா கலைகளிலுமே ஆர்வத்தோடு இருப்பாங்க. ஞானம் அப்படிங்கிறது, அந்த ஆழ்ந்த அறிவு அப்படிங்கிறது நம்ம பிள்ளைகளுக்கு ரொம்ப எளிமையாகவே கிடைக்கும். பிள்ளைங்க படிக்க மாட்டேங்கிறாங்களா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தினமும் விநாயகர் அகவலை அந்த பிள்ளைகள் காதில் விழற மாதிரி ஒலிக்க விடுங்க. எல்லார்கிட்டையும் மொபைல் இருக்குது, எல்லார் வீட்லேயும் ஒலிக்க விடுங்க. கண்டிப்பாக அது அவங்களுடைய காதுகளில் அந்த வார்த்தைகள் விழும். தினமும் விழ விழ அவங்களுக்கு அது மனப்பாடமே ஆகும். திரும்ப அவங்களே அதை கேட்கவும் ஆரம்பிப்பாங்க, படிக்கவும் ஆரம்பிப்பாங்க. அவங்கள்ட்ட நிறைய மாற்றங்கள் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பி இறங்குங்க. கண்டிப்பாக மகா பெரியவாவோட அருளோட உங்களுக்கு எல்லாமே சாத்தியமாகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.